என் அன்பு பிள்ளையே, இந்த வாராஹி அம்மன் இன்று கடுமையான கோபத்துடன் இருக்கிறேன். இப்படி நான் கோபமாக இருக்கின்ற அளவிற்கு என்ன நடந்துவிட்டது என்றுதானே நீ யோசிக்கின்றாய். அதற்கான காரணம் என்னவென்று நான் உனக்குச் சொல்லப் போகின்றேன். ஒரு சிலர் உனக்கு செய்த துரோகத்தால் இந்த வாராஹி அம்மன் இன்று கோபத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த அளவிற்குத்தான் ஒருவருக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்ற வரைமுறை இருக்கின்றது அல்லவா? அதையும் தாண்டி ஒருவர் வாழ்க்கையை கெடுக்கும்போது அவர்களுக்கு கொடுத்திருக்கின்ற இந்த வாழ்க்கையில் தேவையில்லாத காரியங்களை செய்யும் பொழுது இந்த வாராஹி அம்மன் அதை தேடி வந்து அவர்களுக்கான தண்டனையை கொடுக்கப் போகின்றேன். இன்று இவர்கள் செய்கின்ற சில விஷயங்கள் கண்டு மனமுடைந்து வந்திருக்கின்றேன். எவ்வளவோ பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் வந்தபோதெல்லாம் அதையெல்லாம் கடந்து எதிர்நீச்சல் போட்டு இந்த வாழ்க்கையை இப்பொழுதுதான் கொஞ்சம் நிம்மதியாக நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இந்த வாழ்க்கையில் அடிகளையும் மிதிகளையும் பட்டு ஓர்கட்டத்தில் வந்து நிற்கும் பொழுது இந்த துரோகிகளினால் மனம் உடைந்து போய் மறுபடியும் பாதாளத்தில் செல்கின்ற நிலைக்கு உன்னை தள்ளப் போகிறார்கள். அப்படி ஒரு காரியத்தைத்தான் இந்த துரோகிகள் உனக்கு செய்திருக்கிறார்கள் என்பதை நினைக்கும்போது இந்த வாராஹி அம்மனின் உடல் அனலாக எரிந்து கொண்டிருக்கிறது. துரோகம் என்றால் என்ன என்பதே தெரியாத உனக்கு அடிமேல் அடி விழுந்து மீள முடியாத துயரத்தையும் கொடுத்துவிட்ட பின்பு உன்னை நிம்மதியாக வாழவிடாமல் மன உளைச்சலுக்கு ஆளாக்கும். இந்த துரோகிகளை நினைக்கும் பொழுது இவர்களுக்கான தண்டனையை உடனே கொடுத்துவிட வேண்டும் என்றுதான் நான் துடித்துக் கொண்டிருக்கின்றேன். கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் மனித தன்மை இல்லாமல் இவர்கள் பேசுகின்ற பேச்சும் செய்கின்ற செயலும் நிச்சயமாக இவர்களை இந்த பிறவியிலேயே இவர்களுக்கான தண்டனையை காத்திருக்கிறது. இவர்கள் மட்டும் உன் வாழ்க்கையில வந்து உனக்கு பிரச்சனைகளை கொடுக்கவில்லை என்றால் உன் வாழ்க்கையானது மிகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் ஊரே பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கும் இருந்திருக்கும். இந்த துரோகம் உனக்கு வாழ்க்கையில் பல பாடங்களை கற்றுக் கொடுத்தாலும் அது ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அந்த அளவுக்கு கொடூரமான ஒரு மனவலியை உனக்குள் உண்டாக்கியுள்ளது. கண்ணாடி போன்றிருந்த உன் மனதை இப்பொழுது சில்லு சில்லாக உடைத்திருக்கின்றார்கள். வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று யோசிக்கக்கூட முடியாமல் ஒரு மூலையில் முடக்கி வைத்திருக்கிறது. இவர்களின் எண்ணம் என்ன தெரியுமா? இவர்கள் நன்றாக இருந்து விடுவார்களோ என்று கவலைப்படுகிறார்கள். இவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்று அதற்கான வேலைகளை எல்லாம் தேடித் தேடி வந்து செய்கிறார்கள். முன்பெல்லாம் ஒருவரோடு ஒருவர் எத்தனை அன்போடு பழகி வந்தார்கள் தெரியுமா? ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நல்ல புரிதல்களோடு இந்த வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார்கள். உதவி என்று கேட்பதற்கு முன்பாகவே அவர்களின் மனது அறிந்து அவர்களுக்கு உதவிகளை செய்யக்கூடியவர்கள். ஆனால் இப்பொழுதெல்லாம் எப்பொழுது அடுத்தவன் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும், எப்பொழுது அடுத்தவர்களுடைய விஷயங்களை எல்லாம் நாம் தடுக்க வேண்டும் என்றுதான் அதிகமாக சிந்தித்துக் கொண்டு இருக்கின்றார்கள்.
இப்பேற்பட்ட மனிதர்களை காணும் பொழுது, இப்பேற்பட்ட மாற்றங்களை காணும் பொழுதும் இந்த வாராஹி அம்மன் எனக்கு அத்தனை ஆச்சரியமாக இருக்கின்றது. இப்படியும் கூட சில ஈனப்பிறவிகள் இருப்பார்களா என்ற எண்ணம் எனக்குள் எழுகின்றது. அது மட்டுமல்ல, இவர்களுக்கான தண்டனையை உன் கையாலேயே கொடுக்க வேண்டும் என்ற ஆசையும் எனக்குள் இயலாமல் இல்லை. துரோகத்தை செய்கின்றவன் செய்து கொண்டுதான் இருப்பான். ஆனால் நீ இந்த வாராகியின் ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிறாய் அல்லவா? இது போன்ற கஷ்டங்களுக்கெல்லாம் நீ துவண்டு போகாதே. கஷ்டங்கள் வாழ்க்கையில் அதிகமாகும் என்பதை நீ புரிந்திருப்பாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் வருவது எல்லாம் உன்னால் எதிர்கொள்ள முடியும் என்பதை மறந்துவிடாதே. நாம் இப்படியே இருப்போம், எந்த பிரச்சனைகளும் நமக்கு வராது என்று நீ சொல்லிக் கொண்டிருப்பாய். ஆனால் வருகின்ற பிரச்சனைகளிலே எல்லாம் எதிர்கொள்கின்ற மனம் உன்னிடம் இருக்காது. இந்த வாராஹி அம்மன் உடலில் எரிகின்ற இந்த நெருப்பானது அணைய வேண்டும் என்றால் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று தானே யோசிக்கின்றாய். வாழ்வில் நடக்கின்ற பல நல்ல விஷயங்களுக்கு பின்னால் இருக்கின்றது இந்த வாராஹி அம்மன் என்பதை நீ மறந்துவிடாதே. நான் மட்டும் உனக்கு காவலாக இல்லாவிட்டால் இந்நேரம் உன்னுடைய வாழ்க்கையை கூறு போட்டிருப்பார்கள். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சூழ்ச்சிகளில் இருந்து உன்னை காத்துக் கொண்டிருக்கும் போது தெய்வத்தின் துணை மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் சிலர் செய்த துரோகத்தினால் உன்னுடைய வாழ்க்கை மீள முடியாத அளவிற்கு நீ சென்றிருப்பாய். ஒரு காலத்தில் நான் சொல்பவையெல்லாம் உனக்கு கடினமான விஷயமாக இருக்கலாம். ஆனால் உண்மை என்பது இதுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுநாள் வரையிலும் இவர்கள் செய்த அத்தனை விஷயத்தையும் உனக்கு சத்தியவாக்காக நான் கொடுத்து கொண்டு வந்தேன். எத்தனையோ நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும் என்று நினைக்கும் போதுதான் இவங்க ஒவ்வொரு பிரச்சனைகளால் உனக்கு கொண்டு வந்து கொடுத்து உன்னை முடக்கி வைக்கிறார்கள். உனக்கு நான் கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளையும் நீ பயன்படுத்த முடியாமல் அவர்கள் தடுத்து கொண்டிருக்கின்றார்கள். கொடுத்த வாய்ப்புகளை மட்டும் நீ சரியாக பயன்படுத்தியிருந்தால் இந்நேரம் உன்னுடைய வாழ்க்கை யாரும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மாறியிருக்கும். ஆனால் இவர்கள் செய்த சிறு சிறு சூழ்ச்சிகளாலும் வஞ்சனை பேச்சுக்களாலும் தான் இப்போது நீ இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாய் என்பதை மறந்துவிடாதே. இவர்கள் எண்ணங்கள் எல்லாமே தெய்வத்தால் ஒன்றும் செய்துவிட முடியாது என்று தவறாக நினைத்ததுதான். தெய்வத்தினால் நமக்கு எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை என்று நினைத்து கொண்டுதான் இவர்கள் இத்தனை அநியாயங்களையும் அநீதிகளையும் உனக்கு செய்திருக்கின்றனர். இந்த வாராஹி அம்மனின் ஆவேச ஆட்டமானது உன் வாழ்க்கையில் இனி நடைபெறப் போகின்றது. உனக்கு இன்னல்களை கொடுக்கக்கூடியவர்கள், உனக்கு துரோகங்களை செய்யக்கூடிய அவர்கள், அவர்களுடைய வாழ்க்கையில் இந்த வாராஹி அம்மனின் ஆவேச ஆட்டமானது இனி நடைபெறப் போகிறது. உனக்கு இன்னல்களை கொடுக்கக்கூடியவர்கள், உனக்கு துரோகங்களை கொடுக்கக்கூடியவர்களின் வாழ்க்கையில் என்ன ஆகப் போகிறது என்று இன்னும் சில நாட்களில் நீ பார்க்கப் போகிறாய். ஒவ்வொரு விடியலிலும் இந்த வாழ்க்கை உனக்கு ஏதேனும் ஒரு மனமாற்றத்தை உண்டாக்கும் என்பதை நீ மறந்துவிடாதே. நீ உன்னுடைய வாழ்க்கை உனக்கு பிடித்த மாதிரி வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய்.
அதை நிச்சயமாக நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உனக்குள் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் நீக்கித் தருகின்றேன். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று நான் சொல்கின்றேன். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் ஒரு காரணம் இருப்பது உண்மை. ஆனால் சில மனிதர்கள் உன்னுடைய பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சம்பந்தமில்லாமல் உனக்கு கேடு நினைக்கவும் அவர்கள் தயங்கவில்லை என்பதை அறியும் பொழுது இவர்கள் உன் மீது ஏதோ ஒரு பகை உணர்வை வளர்த்து கொண்டு வெளியில் சாதாரணமானவர்களாக நடமாடிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை முழுமையாக அறிந்து கொள்ள முடிகிறது. எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியிலும் உன்னை நான் காப்பாற்றி வாழ வைக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை நல்லதை நடத்தி கொடுக்கும். துரோகத்தால் உன்னை வீழ்த்த நினைத்த மனிதர்கள்தானே வீழ்ந்து போவார்கள் என்பதை மறந்துவிடாதே. நீ கடந்து வந்த பாதையெல்லாம் மனதிற்குள் கஷ்டங்களை தந்திருந்தாலும் அந்த கஷ்டங்கள்தான் உனக்கான அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. இந்த வாராஹி அம்மன் உனக்கான பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுக்காமல் உன்னை தனிமையில் விட்டுவிட மாட்டேன். இதுவரை நீ அனுபவித்த கஷ்டங்களிலிருந்து எப்படி உன்னை மீட்டு கொண்டு வந்தேனோ அதுபோல இனி வருங்காலங்களிலும் உனக்கு துணையாக நான் இருக்கப் போகின்றேன். இந்த அம்மனின் முயற்சியும் அன்பும் இல்லாமல் நீ சாதாரணமாக அந்த பிரச்சனைகளில் இருந்து வெளியே வந்திருக்க முடியாது. இந்த நேரத்தில் உன்னுடைய குலதெய்வத்தையும் நீ மறந்துவிடக்கூடாது. உன் குலதெய்வத்தின் அருளால்தான் உனக்கு மீண்டும் வாழ்க்கை அமைந்திருக்கிறது. உனக்காக சில நல்ல மனிதர்கள் என்றும் உன்னுடன் இருக்கிறார்கள். அவர்களை ஒரு நாளும் மறந்துவிடாதே. உனக்கு எத்தகைய தீமைகளை எல்லாம் செய்துவிட்டு என்னிடமே எதுவும் செய்யாதது போலதான் செய்த துரோகங்களை மறந்துவிட்டு ஒரு உத்தமர் போல என்னிடம் வேண்டுதல் செய்யக்கூடிய இந்த நபர்களை நான் என்ன செய்யப் போகிறேன் தெரியுமா? தெரியாமல் செய்த தவறுக்கு தண்டனை என்பது குறைவுதான். ஆனால் ஒருவரை கெடுக்க வேண்டும், ஒருவர் வாழ்க்கையில் முன்னேறவே விடக்கூடாது. வீண்பலி சுமத்துவது, ஒருவரை பற்றி மற்றொருவரிடம் தவறான வார்த்தைகளில் பேசுவது, இது போன்ற விஷயங்களை செய்பவர்களுக்கு, இது போன்ற ஈனச் செயல்களில் ஈடுபட்டவர்களுக்கு நான் கொடுக்கும் தண்டனை என்ன தெரியுமா? அவர்கள் மீண்டும் அதை கனவில் கூட நினைக்கக்கூடாது. அந்த அளவிற்கு மிகப்பெரிய தண்டனையை நான் கொடுக்கப் போகின்றேன். என் அன்பு பிள்ளையே, உனக்கு துரோகம் செய்தவர்கள் மன நிம்மதியுடன் இருக்க முடியாது. உனக்கு எப்படி அவர்கள் துரோகம் செய்தார்களோ அதுபோல உன் துரோகிக்கு அவர்கள் கூட இருப்பவர்களே ஒரு மிகப்பெரிய துரோகத்தை செய்யப்போகிறார்கள். அதிலும் மிகப்பெரிய நம்பிக்கை துரோகத்தை செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாகிக் கொண்டிருக்கின்றது. அதிலிருந்து உன் துரோகியானவன் தப்புவதற்கு அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. வாழ்க்கையில் எது நடந்தாலும் என்ன நிலை வந்தாலும் இந்த வாராஹி அம்மன் துணை இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு நீ அடுத்த கட்ட செயல்களை செய்வதில் கவனம் செலுத்த வேண்டும். எண்ணம் போல வாழ்க்கை அமையும். அவரவர் எண்ணம் அவரவர் செயல்களை உணர்த்துகிறது. இந்த வாராஹி அம்மனின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.